மௌனமாக கழிந்து செல்கிறது நேரங்கள். சிந்தனைகள் சிதறிய வண்ணம் பொழுதுகள் விடிந்து மறைகிறது. பாய்மரக் கப்பல்கள் ஆயுதங்களைப் போல் காற்றில் பறக்கின்றன. இமைகள் இடைமறிக்கின்றன. ஏங்கிடாது. வளைவுகளின்றி வழியில்லை. கடந்திடும் கரையிருந்தும் கால்கள் ஊனமாகின்றன. கசந்திடும் வார்த்தைகளால் தோற்றங்கள் தோல்வியடைவதில்லை. அழுக்குகளைப் போல் மதித்தாலும் தூசியாக எழுந்திடு. வலியில் வேரூன்றிய கடந்த காலத்தில் இருந்து எழுந்திடு. பயங்கரம் பயத்தின் இரவுகளை விட்டு சென்றாலும் வியக்கத்தக்க தெளிவான ஒரு பகலை காண எழுந்திடு. வினைகள் வில்லாய் வளைத்து எய்தாலும் போராடி எழுச்சியுடன் எழுந்து வா. கலங்கரையின் ஒளியில் கண்டிடா காட்சிகள் பல கண்டிட கலங்கிடாமல் எழுந்து வா. தெளிவான வாழ்க்கை வாழ தேவையான ஒன்று உன்னுள் தான் உள்ளது.